ஹலோ, யார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ, சாப்பிட்டாச்சா? ஓகே. ஆ, சொல்கிறாங்க. ஆ, ரொம்ப நன்றி நன்றி நன்றி. வணக்கம் at Vetri lifestyle solo prank show. Prank ஷோன்றது ஃபாரினில் வந்து அதிகமாக பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? இப்போ அந்த ப்ராங்க் ஷோ வந்து நான் கூட ஒரு டைமில் ரசித்து பார்ப்பேன். அவ்வளோ நல்லாயிருக்கும் ஃபாரினர்ஸ் பண்ணுற ப்ராங்க் ஷோலாம். ஸோ அது வந்து மோஸ்ட்டாக யார் மனசையும் புண்படுத்துறதா மாதிரி பண்ணுவாங்க. அருமையான ஒரு ப்ராங்க் ஷோவாக இருக்கும். அது என்னாச்சு, தமிழ்நாட்டுக்கு அந்த கலாச்சாரம் அப்படியே உள்ளே பூந்துது. உள்ளே பூந்தவொடனே மனசு கஷ்டப்படுற மாதிரி ப்ராங்க் ஷோ பண்ண ஆரம்பித்தாங்க. நிறைய வரும். லாஸ்ட்டாக ஒரு அமலாபால் நடித்த ஆடை படத்தில் கூட சொல்லியிருப்பாங்க இல்லையா? இப்போ அந்த ப்ராங்க் ஷோ வந்து குறைஞ்சிருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குறைஞ்சிருக்குது. மக்களை வந்து கஷ்டப்படுத்துறது அப்படின்ற ப்ராங்க் ஷோலாம் இப்போ ரொம்ப கம்மியாயிடுச்சு, மினிமலாக தான் இருக்குது. எங்கேயோ ஒரு இடத்துல பண்ணுறாங்க, நிறைய ஒரு சில வீடியோஸ்லாம் பார்க்குறோம் இல்லையா? ஓகே, இப்போ அந்த ப்ராங்க் ஷோ எப்படி உருமாறி இருக்குதுன்னு உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? யூடியூப் யூடியூப் வந்து ஒரு டைமில் வந்து ஒரு ஒன் ஜிபி போட்டால் அந்த ஒன் ஜிபி ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருக்கணும், ஒரு மாதம் ஃபுல்லாக வச்சுருக்கணும். அந்த ஒன் ஜிபியை அப்படியே பொத்தி பொத்தி வச்சுருப்பாங்க. இன்னைக்கு நிறைய விஷயத்தை தெரிஞ்சிக்க வேண்டிய அந்த யூடியூப்பை இன்றைக்கி ப்ராங்க் ஷோ மாரி ஆக்கிட்டாங்க. எல்லாத்துக்கும் வீடியோ, எதுக்கு எடுத்தாலும் வீடியோ வீடியோ போட்டு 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 ஜனங்க வீடியோவாகவே அவங்க வாழ்க்கையை வந்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? குழந்தை சிரிச்சா வீடியோ, எழுந்தா வீடியோ, சாப்பிட்டா வீடியோ, ப்ரஷ் பண்ணால் வீடியோ, எல்லாத்துக்கும் வீடியோ. இப்படி கண்டினியூஸாக வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தால் அப்போ நார்மல் லைஃப்பை யாருமே வாழ மாட்டோமா? ஸோ எதுக்கெடுத்தாலும் வீடியோ போடுறது, எப்போ பார்த்தாலும் வீடியோ போடுறது, லைவில் வராங்க. வீடியோ போடுறது போய் லைவில் வந்து ஹலோ, யார் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஆ, சாப்பிட்டாச்சா? ஓகே. என்ன சொல்கிறாங்க? ஆ, ரொம்ப நன்றி நன்றி நன்றி. என்னங்க இது, என்ன கலாச்சாரம்னு புரியல. எவனுக்கோ சம்பாரிச்சு கொடுக்கறதுக்கு நாம் வந்து லைவில் வரணுமா? எதுக்கு நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிக்கின்னு இருக்கணும்? சரியா? இப்போ நீங்கள் சொல்லலாம், நீ கொண்டு தான் உன்னோட டீட்டெயிலாம் சொல்கிற, பைக் வாங்குற விஷயத்துலேருந்து எல்லாத்தையும் சொல்கிற. Of course of course of course யூடியூப்பில் நிறைய ரீல்ஸ் போட்டிருப்பேன். அந்த ரீல்ஸ்லாம் கம்மி பண்ணிவிட்டு இன்றைக்கி வீடியோவாக போடுறேன். கண்டென்ட் கிரியேட்டர்னு நான் கிடையாது, மல்டியாக போட்டுட்ருக்கேன். எனக்கு பணம் முக்கியம் இல்லை, என் மனசில் பட்டதை எதையோ ஒன்றத்தை சொல்லிடுவோன்றதுக்காக தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். எல்லாரும் மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி ப்ராங்க் பண்ணிடலாம். ஆனால் ப்ராங்க்கு வந்து நாங்கள் பண்ணுறதில்ல அப்படின்ற பேரில் இந்த யூடியூப்பில் போடுறீங்க போகிற அநியாயம். யார் நல்ல விஷயத்த நீங்கள் சொல்கிறீங்க? சினிமாவில் தான் வந்து எதையும் நல்ல விஷயத்த ஒரு சில படத்தில் சொல்ல மாட்றாங்க அப்படின்னா யூடியூப்பில் போடுறவங்களும் ஃபேக்காக தான் இருக்குது. எல்லா விஷயமும் ஃபேக்காக இருக்குது.
யாராவது உண்மையாக போடுறீங்களா? அது சொல்லுங்க முதல்ல. நீங்கள் ப்ராங்கே பண்ணிட்டு போகலாம் பேசாமல். வீடியோ போடுறான்ற பேரில் நீங்கள் பண்ணுறீங்க போகிற தாங்க முடியலங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், உண்மையாக போடுங்க. வீடியோ வந்து யார் போட்டாலும் உண்மையாக போடுங்க. நம்மளுக்கு ஒரு வியூஸ் வருது, ஒரு லைக்ஸ் வருதுன்றதுக்காக கண்ட வீடியோவை போடுறீங்க, கண்ணா பின்னான்னு போடுறீங்க. அப்படி போடவே போடாதீங்க. எவனோ ஒருத்தன் ஒரு வாட்டர் மெலன் இது வச்சு கையை இப்படி நீட்டிக்கிட்டு இப்படி இப்படி பண்ணிட்டான்றதுக்காக அவனை நீங்கள் ஸ்டார் ஆக்குறீங்க. ரியலாகவே ஒரு கஜினியில் வந்து சூர்யா அப்படி தான் பண்ணுறாரா? கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். வாட்டர் மெலன் யார் வேணாலும் சாப்பிட்லாங்க, அதுக்காக அவனை தூக்கி உச்சாணியில் வச்சா எப்படி? அப்போ அதுவும் ஒரு வகையான ப்ராங்க் தானே. நேர்மைக்கு மதிப்பு இல்லை. சரி, அந்த சாப்டர் விட்டுருங்க, அது நமக்கு தேவையில்ல, அது சொல்லி சொல்லி சலிச்சு போச்சு. அதான் நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். கப்புள்ஸாக போடுறாங்களா, அந்த கப்புள்ஸ் போடுறவங்க கிச்சன்லேயே ஏன் அடிக்கடி காமிக்கிறீங்க? கிச்சனில் வந்து ஹஸ்பண்ட் வந்து வேலை செய்கிற மாதிரி ஏங்க? நான் அவங்க அவங்க விரும்பி தான் போடுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கிச்சன்லேயே ஏன் ஹஸ்பண்ட்ஸை காமிக்கணும்? இப்போ ஒரு மோட்டிவேஷனாக எது ஒன்றாலும் பண்ணலாமே, அதையும் பண்ணுறதில்ல. அப்போ அதுவும் ஒரு வகையான ப்ராங்க் தானே. அப்போ நீங்கள் அதை வந்து ஏமாத்துறீங்க, சரியா? ஓகே. இப்படியே எல்லாத்தையுமே வந்து ஃபேக்காகவே ஃபேக்காகவே பண்ணி பண்ணி உண்மையான வீடியோ வந்து அட இது ஃபேக்காக இருக்கும்பா அந்த வீடியோ அப்படின்னு எல்லாருமே இப்போ சொல்ல ஆரம்பிச்சாங்க. சின்ன குழந்தை முதல் கொண்டு ஃபேக்கான ஒரு வீடியோவாக எல்லாரும் போடுறதை தயவு செஞ்சு கம்மி பண்ணிட்டு கொஞ்சம் இயல்பாக ரீச் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் இயல்பான விஷயங்களாக போடுங்க, நல்ல விஷயங்களாக போடுங்க. நன்றி.